dhinam oru jebam என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் அதிகாரம் பதினாறு வசனம் இருபத்தி மூன்று. பூமியின் சகல குடிகளே, கர்த்தரை பாடி நாளுக்கு நாள் அவருடைய ரட்சிப்பை சுவிசேஷமாய் அறிவியுங்கள். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, எங்கள் மேல் விழுந்த கடமை ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொருவருக்கும் சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டியது எங்கள் மேல் விழுந்த கடமை ஆண்டவரே. சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவரே இந்த திருவசனத்தை ஆண்டவரே ஒவ்வொருவருக்கும் அறிவிக்கிற கிருபையை கர்த்தர் இந்த நாளில் எங்கள் மேல அளவில்லாமல் ஊற்றும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. எத்தனையோ ஜனங்கள் எங்களை சுற்றி அழிந்து கொண்டு இருக்கிறார்கள் அப்பா. எங்களுடைய வீடுகளுக்குள்ளே இன்னும் ரட்சிப்பை பெறாதவர்கள் உண்டு சுவாமி. அவர்களுக்காக நாங்கள் செயல்படவும் அவர்களுக்கு நாங்கள் சுவிசேஷத்தை அறிவிக்கவும் இந்த நாளில் என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் அளவில்லாமல் ஊற்றும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. தங்களுடைய பாரமே உம்முடைய பிள்ளைகளுக்கு மேலாக இராதபடிக்கு தேவனுடைய பாரத்தை ஏற்று சுமந்து ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய சுவிசேஷத்தை ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நாளுக்கு நாள் என்று சொல்லப்பட்ட பிரகாரமாக ஒவ்வொரு நாளும் நாங்கள் அனுதினமும் பார்க்கிற நபர்கள், என்றோ ஒரு நாள் பார்க்கிற நபர்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே ஆண்டவரே நீர் எங்களுக்கு ஆண்டவரே அந்த ரட்சிப்பை கொடுத்திருக்கிறீங்களப்பா, அவர்களும் அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளும்படியாய் நாங்கள் சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் இந்த நாள்ல எங்களுக்கு உதவி செய்யுங்க. நல்ல ஒரு தைரியத்தோடு பயம் இல்லாமல் முழு பலத்தோடு சுவாமி ஆண்டவரே சுவிசேஷத்தை அறிவிக்கிற கிருபையை கர்த்தர் இந்த நாள்ல என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் அளவில்லாமல் ஊற்றுங்க. ஆத்தும பாரத்தையும் ஆத்தும தாகத்தையும் கர்த்தர் தந்தருளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆமாண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் ஜெபித்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் சுவிசேஷ பணியை செய்யறதுக்கு கர்த்தர் கிருபை செய்தருளும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே எங்களை ரட்சித்திருக்கிறீங்க ஆண்டவரே, எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதுதான் உம்முடைய சித்தமாய் இருக்கிறது ஆண்டவரே. அதை பெற்றுக்கொள்ளாதவர்களுக்காக நாங்கள் பிரயாசப்படத்தக்கதான கிருபையை கர்த்தர் இந்த நாள்ல என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்கும் அளவில்லாமல் ஊற்றுங்க. அந்த நல்ல கிருபையை அந்த நாளில் நீர் ஊற்றுகிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். அப்பொழுது குடும்பங்களில் உள்ளவர்களும் ஆண்டவரே எங்களை எங்களை எங்களுடைய அருகாமையில் உள்ளவர்களும் நாங்கள் அனுதினமும் பார்க்கிற நபர்களும் உம்மை ஏற்றுக்கொள்வார்கள் அப்பா. அந்த பரலோக ராஜ்யத்துக்குள்ளே வருவார்கள் அப்பா. அந்த கிருபையை கர்த்தர் ஊற்றுகிறபடினாலும் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். தினம் ஒரு ஜெபம் எனும் நம்முடைய யூடியூப் பக்கத்தில் நாம் அன்றாடம் தேசத்திற்காக ஜெபித்து வரும் ஜெப குறிப்புகளை புத்தக வடிவில் தேசத்திற்கான ஜெபம் எனும் பெயரில் ஜெப கையேடாக வெளியிட தேவன் கிருபை பாராட்டியுள்ளார். இந்த ஜெப புத்தகத்தில் இன்னும் அநேக விசேஷித்த ஜெப குறிப்புகளும் இஸ்ரவேலுக்கான சிறப்பு ஜெப குறிப்புகளும் இடம்பெற்றுள்ளன. இந்த புத்தகத்தை இலவசமாய் பெற்றுக்கொள்ள விரும்பும் தேசத்திற்காக ஜெபிக்கும் ஆத்தும பாரம் உள்ளவர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நம்முடைய தேசத்திற்காக ஏறெடுக்கும் ஜெபங்களை கேட்டு தேவன் நம் தேசத்திற்கு சேமத்தை கட்டளையிடுவாராக. ஆமேன்.